Jai Sri மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்ல இருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கூடிய ராசி பலன்கள் கடக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோங்க. இந்த வருஷம் வந்து மக நட்சத்திரம் சிம்ம ராசியில பிறக்குதுங்க. அதாவது மக நட்சத்திரத்துல பிறக்குது. கேது உங்க ராசிக்கு கேது மூணாம் இடத்துல இருக்காரு. இந்த வருஷம் வந்து பிறக்கக்கூடிய, அதாவது இப்போ திதி வந்து நட்சத்திரம் வந்து மக நட்சத்திரம். அந்த மக நட்சத்திரத்துக்கு அதிபதி கேதுங்க. இந்த திதி வந்து என்ன திதினா பஞ்சமி திதியில பிறக்குது. காரணம் வந்து கௌளவ கரணத்துல பிறக்குதுங்க. இந்த வருஷம் பிறக்கிற அன்னைக்கு கிரகங்கள்லாம் உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது லக்னத்துக்கு உங்க ராசி லக்னத்திற்கு வந்து மூணாம் இடம், கடக ராசி கடக லக்னத்துக்கு மூணாம் இடத்துல கேதுவும் ஒன்பதாம் இடத்துல ராகுவும் இருக்கு. பத்தாம் இடத்துல குரு இருக்காரு. அஷ்டமஸ்தானத்துல சனி இருக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் புதன் சேர்ந்த அமைப்பா இருக்கு. ஆறாம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருக்குங்க. இதுதான் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்குது இல்லையா, அந்த டைம்ல கிரகங்கள் உங்களுடைய ராசி அமைப்புப்படி கிரகங்களுடைய பொசிஷனுங்க. பொதுவா இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னா, பொய் சொல்லக்கூடாது, பொதுவா நல்லா தான் இருக்கு. உங்களுடைய இது வந்து மக நட்சத்திரத்துல பிறக்குது. மகம்க்கு அதிபதி யாருன்னா கேது. மக நட்சத்திரத்துக்கு அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதினா கேது. அவர் மூணாம் இடத்துல இருக்காரு. நீங்க முயற்சி பண்ணணும். அந்த கேது எங்க இருக்காருங்கிறத பாத்துக்குங்க. அது என்ன சொல்லுதுன்னா முயற்சி பண்ணணும்னு சொல்லுது. அஷ்டமத்துல இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு நல்லது செய்வாரா அப்படின்னா கண்டிப்பா செய்ய மாட்டாரு. ஆனா அதுக்காக நீங்க எதுவுமே செய்யாம இருக்காதீங்க, கவனமா செய்யுங்க, அவ்வளவுதான். கடக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்த வந்து நீங்க கவனமா செஞ்சுட்டாலே முடிஞ்சிருச்சு. பொதுவாவே சந்திரன் அவ கடகத்துக்கு வந்து அதிபதி யாருன்னா சந்திரன். அந்த சந்திரன் வந்து என்னன்னா மத்தவங்களுக்காக, அதாவது ஒளி கொடுக்குது, அதுக்கு பதிலாக நம்ம ஏதாவது கரண்ட் பில் கட்டுறோமா? இல்ல இல்ல. பொதுவா எதிர்பார்க்காத பலன்கள், அதாவது நீங்க ஒருத்தங்களுக்கு அன்பு செலுத்தினாலும் சரி உதவி செய்யறதுனாலும் பிரதிபலன் பார்க்காம செய்வீங்க. பட் ஆனா நீங்க அது அவங்க கிட்ட இருந்து ரிப்ளை எதிர்பார்க்க கூடாது. அப்படி பார்க்கும்போது கண்டிப்பா மனசும் கஷ்டப்படும், எல்லாத்துலயும் அடி வாங்குவீங்க. இந்த சனி வந்து அஷ்டமத்துல இருக்கும்போது என்ன பிரச்சனை ஆகும் அப்படின்னா மன ரீதியா நிறைய வந்து காயப்படுத்துற மாதிரி உங்களுக்கு அமைப்புகள்லாம் ஏற்படுத்தும். அதாவது நீங்க யாரை நம்புறீங்களோ அவங்க தான் உங்களுக்கு ஆப்படிச்சுட்டு போவாங்க. இந்த சனி ஏதாவது கடகராசியை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே இந்த வருஷம் வந்து சனினால அதிக பாதிப்புகள் இருக்கு. குரு அப்படிங்கிறவர் வந்து ரொம்ப நல்ல பொசிஷன்ல இருக்காரு. இப்ப வந்து இப்ப பத்தாம் இடத்துல இருக்காரு. உங்களுக்கு ஏப்ரலுக்கு அப்புறம் வந்து பதினொன்னாம் இடத்துக்கு வராருங்க. பதினொன்னாம் இடம்ங்கிறது லாபம். அதாவது கடக ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து என்னன்னா கஷ்டப்படுறீங்க, புலம்புறீங்க, கண்ணீர் விடுறீங்க, அஷ்டமத்து சனி இதை எல்லாமே சொல்றீங்க. ஆனா நான் ஒரே ஒரு கொஸ்டின் தான் உங்ககிட்ட கேட்கிறேன். ராகு நல்லா இருக்காரு, கேது நல்லா இருக்காரு, குருவும் நல்லா இருக்காரு. இந்த சனி மட்டும் ரொம்ப கஷ்டப்படுத்துதுன்னு அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. அதாவது சனி உங்களுக்கு கஷ்டப்படுத்த தான் செய்யும். சனி மூலியமா நல்லதை எதிர்பார்க்கவே முடியாது. ஆனா குரு நல்ல பொசிஷன்ல இருக்காரு, ராகு சூப்பரான பொசிஷன்ல இருக்காரு. ஸோ அந்த விஷயத்தை நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னு சொல்றேன்.
அதாவது உங்களுக்கு தீராத கஷ்டங்கள் அவமானங்கள் வரும்போது அதே நேரத்தில் நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்க, அந்த விஷயத்த நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்கிறத வச்சு புகழோடைய உச்சிக்கு, புகழ் ஸ்தானம் என்னது? ஒன்பதாம் இடம். ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. அப்போ புகழோடைய உச்சிக்கு உங்களை கூட்டிட்டு போக போகுது. அப்போ ஒரு கஷ்டம் வரும்போது அந்த கஷ்டத்தை எப்படி ஹேண்டில் பண்றீங்கிறது உங்களோட கையில தானே இருக்குங்க. அதே மாதிரி குரு எங்க இருக்காரு? பதினொன்னாம் இடத்துக்கு வரப்போறாரு ஏப்ரலுக்கு அப்புறம். இப்ப பத்தாம் இடத்துல இருக்காரு. அப்போ பதினொன்னாம் இடம்ங்கிறது என்னங்க? குபேரஸ்தானத்துக்கு ஒப்பான இடம், நல்ல லாபம். அப்போ நீங்க உங்களுக்கு யார் கஷ்டப்படுறாங்க, மத்த ஏமாத்துறது, இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு மூட்டையில கட்டி ஓரமா எடுத்து வச்சுட்டு, நான் இப்போ எனக்கு வந்து லாபம் சம்பாதிக்கணும், என்னுடைய பேரை வச்சு நான் சம்பாதிக்கணும், என்னுடைய பேரை வச்சு நான் அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படிங்கிறதுல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, போதுமானது. இப்போ ரெண்டாம் இடத்தை சனி பாக்குறாரு அப்படிங்கும்போது பிஸ்னஸ்ல நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, பிஸ்னஸ் ரீதியா யாருக்கும் கமிட்மெண்ட் அப்படிங்கிறத கொடுக்காதீங்க. பிஸ்னஸ்க்கு நீங்க கடன் வாங்குறது சகஜம்தான். யார் யார் அதாவது எப்பேற்பட்ட ஆளுனாலும் பெரிய ஒரு கம்பெனி அவங்களே என்னது வாடகை கொடுக்க முடியாம நடு ரோட்டுக்கு வந்து நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு லெவல்ல இருக்கிறாங்க. அப்ப நம்மளா ஒரு சாதாரண ஆட்களை ஏமாத்திரம் பார்த்துக்கணும். அதனால பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு எப்பவுமே ஏற்றம் இறக்கம் அப்படிங்கிறது சகஜமான ஒண்ணுதான். ஸோ அதை நீங்க நினைச்சிட்டு உங்களுடைய முயற்சிகளை நீங்க கைவிட்டுறக்கூடாது. இந்த பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு இது சூப்பரான வருஷம். ஏன்னா பதினொன்னுல வந்து குரு வரப்போது, குரு உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி ஆறு கூடை வருங்க. ஸோ பிஸ்னஸ் ரீதியா நீங்க வாங்கியிருக்க கடன்லாம் வந்து என்ன செய்யலாம், அடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. ஆனா நீங்க முயற்சி பண்ணணும். நீங்க முயற்சி பண்றதுதான் இருக்கு. இப்ப இருக்கிறத காட்டிலும் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. இந்த இது வந்து சனி வந்து என்னன்னா ரொம்ப சோம்பேறித்தனத்தை கொடுத்துருவாரு, மைண்டு டிப்ரெஷனை கொடுத்துருவாரு. அதுல இருந்து எப்படி வெளில வர்றதுன்னு தெரியாம இருக்கும். நீங்க அந்த கவலையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம உழைச்சாதான் சாப்பாடு, நம்மளை நம்பி நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிறதுல மனசுல வச்சுட்டு உங்களுடைய கெரியர்ல நீங்க கவனத்தை செலுத்துனீங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் பண்ண முடியும். தொழில் ரீதியா ரொம்ப அருமையா இருக்கு. தொழில் ரீதியா நிறைய மாற்றங்கள் இருக்கு. தொழில் ரீதியா வெளியூர் போறது, வெளிநாடு போறது அந்த அமைப்பு இருக்கு. உங்களுக்கு பார்ட்னர் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குங்க. திடீர்னு பார்ட்னர் கிடைக்கும். ஆல்ரெடி நீங்க பார்ட்னர்னால கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அவங்களோட விரோதங்கள், மனசுதாபங்கள்லாம் வந்து உங்க பிசினஸை ஸ்பிளிட் பண்ணிட்டு தனியா வரதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்கு. குரு பார்வை வந்திருக்கு உங்களுக்கு. ஏப்ரலுக்கு அப்புறம் வந்து குரு பார்வை வந்து பார்ட்னர்ஷிப் அப்படிங்கக்கூடிய ஒரு ஸ்தானத்துக்கு வருது. அப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். புதுசா பார்ட்னர் வர்றதுக்கு உங்ககிட்ட திறமை, அதாவது திறமைகள் இருக்கு, ஐடியாஸ் இருக்கு அப்படின்னா பணம் இல்ல என்ன பண்றது அப்படின்னா ஏப்ரல் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அது மூலியமா சிலருக்கு பேங்க்ல லோன் கிடைக்குங்க, அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸும் வரும். சில பேருக்கு வந்து தள்ளுபடி ஆகும், லோன் வந்து தள்ளுபடி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கு. உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு ராகு ஒன்பதாம் இடத்துல வந்திருக்கு. திடீர்னு ப்ரொமோஷன் கிடைக்கும், திடீர்னு பதவி உயர்வு கிடைச்சிரும். உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். வேற ஒருத்தங்களுக்கு போக வேண்டியது, சீனியாரிட்டியில வேற ஒருத்தர் இருப்பாரு, அவருக்கு திடீர்னு ஏதோ ஒரு எதிர்பாராத மரணமோ அல்லது வேற ஒரு அலிகேஷன்ல மாட்டி அவர் மாட்டி அதுக்கு உண்டான ப்ரமோஷன்லாம் தடைபட்டு உங்களுக்கு அது கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. இந்த ஒன்பதுல ராகு சனி இந்த மாதிரி கிரகங்கள்லாம் வரும்போது வேற ஒருத்தங்களுக்கு போக வேண்டியது நமக்கு வர்றதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸை எடுத்து கொடுப்பாங்க. அது அவங்கள எப்படி கொடுப்பாங்கன்னு தெரியாது, ஆனால் கொடுத்துருவாங்க. எனக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க, திடீர்னு கிடைச்சிரும். அதெல்லாம் நீங்க கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ப்ரைவேட் ஜாப்ல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, கையெழுத்து போடும்போது கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா சனி அஷ்டமத்துல இருக்கு. ஒருத்தவங்க சொல்றத நம்பி அதே மாதிரி ஒரு விஷயத்த நீங்க செய்யக்கூடாது. ஒரு கான்ட்ராக்டா இருந்தாலும் சரி, இல்லை எந்த விஷயமா இருந்தாலும் சரி, மெயினா அஷ்டமத்து சனியில ஏமாத்துறது, பேர் கெட்டு போறது. நீங்க தப்பே செஞ்சிருக்க மாட்டீங்க, ஆனா உங்க பேரை கெடுக்கிறதுக்குன்னு எங்கேயோ இருந்து ஒரு ராசா வருவாரு, அவர் கெடுத்துட்டு போயிடுவாரு. அதுக்காக நீங்க மன உளைச்சல் ஆயிருவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் தான் உங்களுக்கு நடக்கும். அதை அவாய்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி வேலை ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு டைமுக்கு ரெண்டு மூணு டைம் ட்ரை பண்ணாதாங்க கிடைக்கும், ஒரே டைம்ல கிடைக்காது. நிறைய தடைகள் தாமதங்கள் எல்லாமே ஆகும். முயற்சி ஸ்தானத்துலேயும் கேது இருக்காரு, அஷ்டமத்துலேயும் சனி இருக்காரு. இவங்க ரெண்டு பேர்த்தோடைய பிரச்சனைகளும் உங்களுக்கு வந்து சேரும். அதனால நீங்க ஒரு டைம் விட ரெண்டு மூணு டைம் ட்ரை பண்ணும்போது அதுக்குண்டான சக்சஸ் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே கிடைச்சிரும். படிப்புல ரொம்ப கவனம் செலுத்தணும். படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து படிப்புல கவனம் செலுத்தணும். அஞ்சாம் இடத்தை வந்து சனி பத்தாம் பார்வையை பார்க்கறாரு. உங்களுக்கு மெயினா வந்து என்ன, படிக்கக்கூடியவங்களுக்கு வந்து கவனங்கள் சிதறும் நிறையா. சனி அப்படின்னு பார்த்துட்டாலே அந்த இடத்த வந்து என்ன செய்யணும் அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லா கவனமா ஹேண்டில் பண்ணணும். கவனங்கள் அதிகமாக சிதறும். ஐந்தாம் இடம்ங்கிறது காதல் ஸ்தானம். ஏற்கனவே காதல் பண்ணிட்டு இருந்தா அதுல இருந்து பிரேக் ஆகி உங்களுக்கு லவ்லையும் பிரச்சனை வந்து படிப்புலையும் வந்து நீங்க இது பண்ண முடியாம போகும். அதனால பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப க இந்த கடகராசி இல்ல இருக்கக்கூடிய குழந்தைகள், அதாவது படிச்சுட்டு இருக்க குழந்தைகள், காலேஜ் படிக்கிறாங்களே அவங்களுக்கு தான் முக்கியமா அவங்க வந்து கரெக்டா ஹேண்டில் பண்ணணும். பேரண்ட்ஸோடைய கவனங்கள் குழந்தைங்களுக்கு இருக்கணும். பேரண்ட்ஸ் தான் பார்த்துக்கணும். இந்த மாதிரி சூழ்நிலையில குழந்தைங்க தடுமாற தடுமாறுவாங்க. அதாவது பதினெட்டு வயசு ஆனாலும் அவங்க குழந்தைங்க தான். ஸோ அவங்க எப்படி எப்படி நடந்துக்கிறாங்கிறதெல்லாம் நீங்க கவனமாக இருக்கணும். மெயினாக வண்டி வாகனங்கள்ல போகும்போது இந்த சனியும் செவ்வாயும் அஷ்டமத்துல சேரும். எப்பன்னா ஏப்ரலுக்கு அப்புறங்க. அந்த ஏப்ரல்ல இருந்து ஜூன் வரைக்கும் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸுங்க. நீங்க வந்து என்னன்னா பொதுவாக வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனமா இருக்கணும். அஷ்டமத்துல சனி ராகு சேரும்போது விபத்து, திடீர்னு விபத்து ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல கவனமா இருக்கணும். ஒரு சிலர் வந்து வீட்டுல ப பெண்களா இருந்தா கூட வீட்டுல கேஸ் அடுப்பு பத்த வைக்கிறது, சுவிட்ச் ஆன் பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். மருத்துவ செலவு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அந்த ஒரு விஷயத்துல கவனமா இருக்கணும். ஒரு சிலர் வந்து வழக்குகள்ல வெற்றி கிடைக்குங்க. ஒரு சிலருக்கு திடீர்னு உயில் பிரச்சனை, சொத்து பிரச்சனை இந்த மாதிரி வந்து இதா இருந்துச்சு அப்படின்னா அதுல எல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கு வந்து என்னன்னா இந்த இந்த வருஷத்துல வந்து அதிகமான வாக்குவாதம், சண்டை சச்சரவுகள்லாம் வரதுக்கு அமைப்புகள் இருக்குது. ஒரே ஒரு விஷயம்தான், அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான். இதுக்கு பரிகாரங்கள்லாம் கிடையாது. கடக ராசியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வந்து அவங்களுடைய பார்ட்னர் கிட்ட வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போடுறதா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஏழு கூடியவரும் எட்டு கூடியவரும் ஒரே நபர் சனி தான். அவர் கொஞ்சம் முடக்கடியான ஆள். பொதுவாக கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பார்ட்னர் வந்து முடக்கடியானதாக இருப்பாங்க. அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப நல்லது. இது எல்லா இது வந்து நான் காமனாக சொல்றது, எல்லாத்துக்கும் இது பொருந்தாது. விவசாயம் சார்ந்தவங்களுக்கு இது ஒரு நல்ல வருஷங்க. இந்த அஷ்டமத்து சனி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு பெருசாக பாதிக்காது விவசாயத்துக்கு. ஏன்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் சனி வந்து விவசாயம் அப்படின்னா அது நல்லது செய்வார். ஸோ விவசாயம் சார்ந்தவங்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பாக இருக்குது. நீங்கள் என்ன உங்களுடைய நிலத்துல பயிரிடுறீங்களோ அது வந்து அனுபவசாலிகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய ஆலோசனைப்படி பண்ணுங்க. அரசியல்வாதிகளுக்கு அஷ்டமத்து சனி நடந்துட்டு இருக்கு. அதனால ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. எல்லாரும் மாட்டி இருக்கிற பதவியும் நீங்க தொலைச்சிடாதீங்க. கடகராசிக்கு வந்து பொதுவாகவே அரசியல் ரொம்ப நல்லா நல்லா வரும். கடகம்னாலே அரசியல் செய்ய பிறந்தவங்கன்னு அர்த்தம். அவங்களுக்கு ரொம்ப நல்லா வரும். பட் ஆனால் இந்த அஷ்டமத்து சனியில ஒவ்வொரு விஷயமும் பொறுமையா கவனமா இருக்கணும். இல்லைன்னா அப்படியே மக்கள் மத்தியில உங்களுக்கு நல்ல பேர் எல்லாமே மாறி நிமிஷ கன நேரத்துல மாறிடும், பேர் கெட்டு போயிடும். அப்புறம் நீங்க ஃபீல்டு ஒர்க்கு போகும்போது மக்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்காம போயிடும். கடகராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் கவனம் தான். அதே தான் அஷ்டமத்து சனி பேரண்ட்ஸோட சப்போர்ட்டோ அல்லது உங்களுடைய ஃபேமிலியில் இருக்கவங்களோட சப்போர்ட்டோ வந்து கிடைக்காது. ஏன்னா ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குது. இந்த காலகட்டத்தில் ஒரே ஒரு விஷயம், பொறுமையா போறது, மெடிடேஷன் பண்றது, இதுதான் பெண்களுக்கு மிகப்பெரிய பரிகாரம் பெண்களுக்கு. ஆனா அப்படி உங்களுக்கு இருக்காது. உங்களுக்கு அந்த பொறுமையா பொறுமையா போனா கூட இந்த சனியோடைய பார்வை வந்து பொறுமை அப்படிங்கிற அந்த தன்மையை எடுத்துடும். அதே மாதிரி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே பேசிடுவீங்க. இந்த காலகட்டத்துல பேசாம இருக்கிறதா மிகப்பெரிய பரிகாரம். எனக்கு வந்து நிறைய பேர் கடகராசி அஷ்டமத்து சனி ரொம்ப கேட்குறாங்க. அவங்களுக்கு என்ன பரிகாரம் நான் சொல்றேன் அப்படின்னா, பேசாம இருங்கங்கிறதான் சொல்றேன். பேசாம ஒரு இடத்த அமைதியா மூவ் ஆன் பண்ணி போறது, சைலன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய பரிகாரம். ஸோ அதை வந்து ஹேண்டில் பண்ணுங்க. ஆனா அந்த கிரகம் வந்து உங்களை விடாது. உங்களை வந்து என்னன்னா கோவத்தை தூண்டி விடும். அதுக்கு தகுந்த மாதிரியே ஃபேமிலியில இருக்க ம மெம்பர்ஸு, ஃப்ரெண்ட்ஸு, இப்போ நம்ம கூட இருக்க நம்பிக்கைக்குரியவங்க எல்லாருமே நம்மளை என்ன செய்வாங்க, பேசி பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் தான் அமைதியாக போகிறது நல்லது. அமைதியாக போனாதான் உங்களுக்கு நல்ல உயர்வான வாழ்க்கை கிடைக்கும். இதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. மற்றபடி பொதுவாக கலைத்துறை சார்ந்தவங்களுக்கும் சரி, எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல வருஷமாக தான் இருக்குது. சனி ஒன்று தான் உங்களுக்கு நல்ல பொசிஷனில் இல்லை, மற்ற எல்லா கிரகமுமே நல்ல பொசிஷனில் இருக்குது. ராகு கேதுவும் சரிங்க, குருவும் சரி நல்ல பொசிஷனில் இருக்குது. மற்ற பிளானட்ஸ்லாம் மாதம் மாதம் மாறும். அதனால அதை நம்ம பெருசாக கணக்கில் எடுத்துக்க வேண்டாம். இந்த சனியோடைய பார்வை மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் பேடாக இருக்குது. மற்ற எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பான ஆண்டாக தான் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் முயற்சி பண்ணக்கூடிய எல்லா விஷயமுமே உங்களுக்கு சக்ஸஸாக ஆகணும்னு சொல்லி இறைவனோட உங்களோட சேர்ந்து நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.